நீரின்றி அமையாது உலகு அப்படின்றது வள்ளுவருடைய வாக்கு. ஆனா அந்த நீரையே காணாத நிலையையும் அந்த நீருக்காக தேடி ஓடக்கூடிய மனிதர்களையும் நாம தினமும் கண் முன்னால பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு காலத்துல சோமாலியாவும் மெக்சிகோவும் கடுமையான தண்ணீர் பஞ்சத்தால பாதிக்கப்பட்டாங்க. அடுத்து பாதிக்கப்பட்ட நகரங்கள்ல தென்னாப்பிரிக்காவினுடைய கேப்டவுன் நகரமும் ஒன்று. இதற்கு அடுத்து இந்தியாவினுடைய தகவல் தொழில்நுட்ப தலைநகரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெங்களூருவும் கடுமையான தண்ணீர் பஞ்சத்தை எதிர்கொள்ளும் அப்படின்னு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஐநாவால எச்சரிக்கை விடப்பட்டதான். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பொழியாததால பெங்களூருவுக்கு நீரை வழங்க முடியாம மாநகராட்சியினுடைய நீர் விநியோக வாரியம் திணறி வராங்க. தண்ணீர் பஞ்சத்தோட தாக்கம் பெங்களூருல இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு மட்டும் இல்லாம முதல்வர், துணை முதல்வர், சில அமைச்சர்களோட வீடுகளுக்கும் காவிரி குடிநீர் கிடைக்காம அவதிக்குள்ளாகக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. மாநிலத்தினுடைய 236 தாலுகாக்கள் வறட்சியால பாதிக்கப்பட்டுள்ளதா அரசு அறிவிச்சிருக்காங்க. அதுல 219 தாலுகாக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கான். வரும் கோடைக்காலம் மிக தீவிரமாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டுள்ளதால கர்நாடகா முழுவதுமே 7082 கிராமங்கள், பெங்களூரு நகரம் உட்பட 1193 வார்டுகள்ல குடிநீருக்கே தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதா அஞ்சப்படுது. கடுமையான தண்ணீர் பஞ்சம் காரணமா பெங்களூரு மக்கள் அன்றாட பணிகளை செய்வதில் கூட சிரமப்படுறாங்க. குறிப்பா சில குடியிருப்புகள்ல கழிப்பறை செல்வதற்கு கூட தண்ணீர் இல்லாம சிரமப்படுறாங்க. குடிக்க, கை கழுவ கூட தண்ணீர் இல்லாம அவஸ்தைப்படுவதா சொல்லப்படுது. இதனால அந்த பகுதிகளில் வாடகை வீடுகளில் குடியிருப்பவங்க பலர் வீடுகளை காலி செஞ்சுட்டு சொந்த ஊருக்கு திரும்பக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில பெங்களூருல 20 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதால மக்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. முதற்கட்டமா குடிநீர் தட்டுப்பாடு காரணமா பெங்களூருல தனியார் பள்ளிகள் வகுப்புகளை ஆன்லைன் மூலமா நடத்த முடிவெடுத்திருக்காங்க. அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கக்கூடியவங்க தண்ணீரை சிக்கனமா பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு மாநகராட்சி அறிவுரை வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெங்களூருல தோட்டம், கார் கழுவுதல், கட்டுமான பணிகளுக்கு தண்ணீரை பயன்படுத்த தடை விதிச்சிருக்காங்க. கடந்த சில வாரங்களா பெங்களூரு நீர் விநியோக வாரியம் நீர் வழங்கவில்லை. ஆழ்துளை கிணறுகள் வற்றியுள்ளதால அதன் மூலம் நீர் கிடைப்பதும் சிக்கலாகியிருக்கு. அதனால ஆயிரக்கணக்கில் செலவழிச்சு டேங்கர் லாரி மூலமா நீர் விநியோகம் செய்யப்படுது. இந்த நீரை குடியிருப்பு வாசிகள் சிக்கனமா பயன்படுத்த வேண்டும் அப்படின்னும், நீரை தவறா பயன்படுத்தினாலோ வீணடித்தாலோ குடியிருப்பு வாசிகளுக்கு ரூபாய் 5000 அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இருந்த போதிலும் நிலையை சமாளிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வருதான். தண்ணீர் லாரி விநியோகத்தை முறைப்படுத்துவது, அடுக்குமாடி குடியிருப்புகளில் பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை மறு சுத்திகரிப்பு செஞ்சு பயன்படுத்துவது அப்படின்னு வாய்ப்புகளை ஆராய்ஞ்சிட்டு வராங்க.
நிலைமையை சமாளிக்க கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் உள்ளூர் எம்எல்ஏக்கள் தலைமையில பணிக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மாநில அரசு தெரிவிச்சிருக்காங்க. சரி, பெங்களூருல தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது ஏன்? பொதுவா பெங்களூரு நகரத்துல தண்ணீர் பஞ்சம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் ஆழ்துளை கிணறுகள் வறண்டு கிடப்பதுதான். குறிப்பா பெங்களூருல மட்டும் 3000க்கும் அதிகமான போர்வெல்கள் வற்றிவிட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அது தவிர நிலத்தடி நீர் குறைவு, உள்கட்டமைப்பு திட்டமிடல் இல்லாமல் இருக்கிறது, நகரமயமாக்கல், மழை பற்றாக்குறை, பருவநிலை மாற்றம், மக்கள் தொகை உயர்வு, நீர்நிலைகளின் மீது கட்டடம், மழை நீர் சேகரிப்பு இல்லாமல் இருக்கிறது, நிலத்தடி நீர் வீணடிப்பு, பராமரிக்கப்படாத குடிநீர் குழாய்கள், நீர்க்கசிவு, குழாய்களினுடைய திருட்டு இணைப்புகள் அப்படின்னு பல காரணங்களை அம்மக்கள் முன்வைக்கிறாங்க. 1.3 கோடி மக்கள் தொகை கொண்ட பெங்களூர் நகரத்துல 60% பேர் டேங்கர் லாரி தண்ணீரை தான் நம்பியிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா தினந்தோறும் 2600 முதல் 2800 மில்லியன் லிட்டர் தண்ணீர் தினசரி வழங்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. ஆனா இப்ப 1500 மில்லியன் லிட்டர் தண்ணீர் மட்டும்தான் தினசரி வழங்கப்பட்டு வருது. அதாவது பெங்களூருல காவிரியில இருந்து ஒரு நாளைக்கு சுமார் 1450 மில்லியன் லிட்டர் தண்ணீரை பெறக்கூடிய அதே வேளையில நகரம் இன்னும் ஒரு நாளைக்கு 1680 மில்லியன் லிட்டர் தண்ணீர் பற்றாக்குறையை எதிர்கொண்டிருக்கு. இந்த பற்றாக்குறை தான் தண்ணீர் பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கு. இதன் காரணமா தண்ணீர் லாரிகளினுடைய விலையும் அதிகரிச்சிருக்கு. விலை அதிகமா இருந்தாலும் அதை பெறுவதற்காக முன்பதிவு செஞ்சுட்டு 5 நாட்கள் மேலும் காத்திருப்பதான் அவங்களோட கண்ணீரா இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, பணம் படைச்ச பெருமுதலாளிகள் சிலர் லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு 1000 அடியில் போர்வெல் போட்டும் எந்த பயனுமே இல்லையா. சரி, தண்ணீரை சேமிக்க நாம் என்ன வழிகளை பின்பற்றலாம்? முக்கியமா தண்ணீரோட அளவை சிக்கனமா பயன்படுத்தணும். வீடுகள் மற்றும் பொது இடங்களில் இருக்கக்கூடிய கசிவுகள் மற்றும் சொட்டு குழாய்களை சரி செய்யணும். நிலத்தடி நீர்மட்டம் குறைஞ்சிருக்கக்கூடிய பகுதிகளில் தண்ணீரினுடைய அளவு அதிகரிக்க செய்யணும். அதிக அளவு உறிஞ்சப்படுவதை கண்காணிச்சு அதை தடுக்கவும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படணும். மழைநீர் சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்தணும். விவசாயத்துக்கு சொட்டு நீர் பாசத்தை நடைமுறைப்படுத்தலாம். வறட்சியை தாங்கக்கூடிய தாவரங்களை தேர்ந்தெடுத்து அதை பயிரிடலாம். இன்னைக்கு பெங்களூர்ல இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை நாளை நமக்கும் வரலாம். அதனால அதை ஒரு எச்சரிக்கை மணியா நாம எடுத்துக்கிட்டு இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். இயற்கை வளங்களையும் பாதுகாப்போம். இயற்கையை நேசிப்போம். நன்றி நண்பர்களே.